Hi friends, welcome back to Mathi home. நாம் நம்மளோட சேனலில் ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும்னு நினச்ச ஒரு வீடியோ தான் இது. ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது பச்சரிசி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம வந்து makolam போடுவோம். அது வந்து ரெகுலராக அப்பப்போ வந்து ஊற வச்சு அரைச்சி போட வேண்டியதாக இருக்குது. ஏதாவது இந்த ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டைமில் நம்மளால் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து என்னடா பண்ணுறதுன்னு ரெடிமேடு மாவை போட்டு கரைச்சி நம்ம வந்து makolam போடுவோம். ஸோ அப்படி போடும்போது நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்து கோடு இழுக்க முடியாது, கொஞ்சம் வித்தியாசமாகவும் தெரியும். நம்ம ரெகுலராக போகிற pacharisi makolam மாதிரி இருக்காது. இது ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் இல்லைன்னா ரெகுலராகவே நம்ம வந்து வாசப்படியில் வந்து போடலாம். எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக போட முடியாது, ஏன்னா இனியன் போய் அதை ஃபுல்லாக கீறி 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 எடுக்க ஆரம்பிச்சிருவார், எடுத்து வாயில் போட்டுருவார். அதனால் எப்போயாச்சும் வாசப்படியில் போடலாம். அப்புறம் வந்து சாமி படத்துக்கிட்ட நம்ம விளக்கு வைக்கிறோம்ல, விளக்கு கடியில் போட்டு விடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப சிம்பிளானது. அதுக்கப்புறம் வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி டேட்டில் வந்து நம்ம வந்து அடுப்புக்கு கூட போடலாம், அதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் பச்சரிசியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் களைஞ்சிட்டு அதை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கணும். ரொம்ப திக்காக, அதாவது நம்ம வந்து உளுந்து வந்து வடைக்கு ஆட்டுவோம்ல, உளுந்த வடைக்கு அந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத் வந்து காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய கிளாத்தாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு துணியில் தண்ணி நிறைய வந்து இஞ்சும். ஸோ இந்த வலிச்ச மாவை வந்து வலிச்சு அந்த துணியில் போட்டு நல்லா உருண்டையாக கட்டி நம்ம வந்து திருப்பி வச்சுட்டோம் அப்படின்னா அடிப்பக்கம் மேப்பக்கம் தானே நம்மளுக்கு நிறைய துணி சேரும். அதை வந்து அடியை நம்ம திருப்பி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக கீழே இஞ்சிக்கும். அந்த துணியில் நம்மளுக்கு மாவு வந்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு கிடைக்கும். இது எதுக்காக நம்ம செய்கிறோன்னா, தண்ணி எப்படியா இருந்தாலும் கொஞ்சமாச்சும் லிக்விடாக இருக்கும். இப்படியே கூட நீங்கள் ஸ்பூனில் அள்ளி வைக்கலாம், ஆனால் அது காயறதுக்கு இன்னும் ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கும், அவ்வளோதான். நம்ம சிரமம் பார்க்காம ஒரு துணியை எடுத்து அதில் வந்து நம்ம ஒரு ரவுண்டாக வந்து உருட்டிட்டு அதை வந்து நம்ம ஒரு 2 மணி நேரம், நான் வந்து 1 மணி நேரம் தான் வச்சேன். ஏன்னா நான் ரொம்ப திக்காகவே அரைச்சிட்டேன். ஸோ நான் ஒரு 1 மணி நேரம் வச்சுட்டு தண்ணி எல்லாமே இஞ்சினதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து ஒரு டைம் வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சில நேரம் அடிப்பக்கம் வந்து நிறைய தண்ணி தங்கிரும், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது நம்மளுக்கு வந்து உருட்டி வைக்கும் போது கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் ஈவனாக பிணைஞ்சிட்டு ரவுண்டாக குட்டி குட்டி கோழிக்குண்டு சைஸில் எடுத்துட்டு நம்ம தட்டையாக தட்டி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உருண்டையாக கூட எடுத்து வச்சுக்கலாம், நம்ம குலோப் ஜாமுன் மாதிரி கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படியெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நம்ம வந்து பாதுஷா செய்கிறோம்னா அதே மெத்தடு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ரவுண்டாக உருட்டிட்டு நடுவில் வந்து கட்டை விரலை வச்சு நம்ம அமர்த்தி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தின்னாகவும் இருக்கும், அதே நேரம் பார்க்க ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ நான் இதை வந்து ஒரு 2 டம்ளர் போட்டிருந்தேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 பால்ஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சாவே போதும். ஒரு நாள் காய வச்சப்பே நல்லா உதிரி உதிரியாக மாவு கிடச்சிச்சு. ஸோ ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் அந்த மாவு நம்ம ரவுண்டாக தட்டி வைக்கும் போதே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் தனியாக போட்டு கூட நீங்கள் மஞ்சளாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இதை தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி கோலம் போடும் போது வந்து அதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதனால் வந்து நான் இதை மட்டும் தனியாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் கூட உங்களுக்கு வரும். நீங்கள் யூஸ் பண்ணுறது பொறுத்து தான். ஒரு டைமுக்கு ஒரு 2 பால் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு ஒயிட் கிளாத் வச்சு நீங்கள் இழுத்தீங்கன்னாவே வரும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாய் பாய்.